நடிகை திரிசான்னு ஒருத்தர் இருக்காங்க. அந்த அம்மாவை தமிழ்நாடு கள்ளியத்துக்கு தலைவியா வச்சு ஒரு கூட்டம் போட்டிருந்தா இப்ப விக்கிரவாண்டியில் விஜய்க்கு வந்த கூட்டத்தை விட அதிகமாக வந்திருக்கு. எங்க கோரிக்கையை வென்றெடுத்திருக்கலாம். அந்த வழி எங்களுக்கு தெரியல போல. இதே சென்னையில போதைப்பொருள் நான் வாங்கி தர்றேன், மது வாங்கி தர்றேன், கள்ளு வாங்கி தர முடியுமா? ராஜபோதை என்று சொல்லக்கூடியது இது ஓபியம் அப்படின்னு, pethidine, heroin, brown sugar, cocaine, LSD, China white, போதை காளான், இவைகள்லாம் கஞ்சாவோட கூடுதலாக போதை தரக்கூடியது.
சார், நம்ம என்னதான் சொன்னாலும் கல் அப்படிங்கிறது ஒரு அளவுக்கு மேலே அதுலேயும் போதை இருக்குது அப்படிங்கிறது தான் நிறைய பேர்த்தினுடைய கருத்து எனக்கு இருந்துட்டு இருக்கு.
போதை இல்லாத உணவும் கிடையாது, பானமும் கிடையாது. ஆல்கஹால் தான் போதைக்கு காரணம். விகிதாச்சாரம் வேறுபடுது. டாஸ்மாக் மதுல 42.8% இருக்கு, கல்லுல 4.5% இருக்கு. ஏன் கல்லுக்கு தடை வச்சிருக்கீங்க அப்படின்னா அதை விட 10 மடங்கு கூடுதலா இருக்கக்கூடிய மதுக்களுக்கு கடை போட்டு விற்கிறீங்களே, எந்த விதத்துல நியாயம்? நான் அன்னைக்கு கல்லுன்னு சொன்னாவே முகம் சுழிச்சாங்க. இன்னைக்கு அவங்க சொல்றதுல நியாயம் இருக்குன்னு மக்கள் உணர ஆரம்பிச்சிட்டாங்க. நான் மக்கள் மனம் மாறி இருக்காங்க. ஆனா போராளிகளாகிய நாங்கள் பாதம் மாறிட்டோம். மூலதனம், கேபிட்டல். இப்ப கிராமத்துல மண்பாண்டம் செய்வாங்க. ஒரு சக்கரம், பெரிய சக்கரம், சக்கரத்தினுடைய மைய பகுதியில் களிமண்ணை வச்சு சக்கரத்தை சுத்தி விட்டு அந்த களிமண்ணை அணைச்சிக்கிட்டே வருவாங்க. சட்டி பானை குடம்னு உருவம் வந்தோன்னு கீழே அறுத்து விட்டுருவாங்க. அந்த மாதிரி இவங்க எல்லாம் தக்க நேரத்துல தக்க தருணத்துல.